ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா, மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையணும்னு சொன்னால் வியாழக்கிழமையில் எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. வியாழக்கிழமை செல்வ வளத்தை பெறுவதற்கும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமைகிறதுக்கும் உண்டான பரிகாரங்களை வந்து செய்ய மிகவும் சிறப்பான நாளுன்னே சொல்லலாம். இந்த வியாழக்கிழமையில வந்து நாம் செய்யக்கூடிய சிறிய செயல்கள் கூட வெற்றிகரமாக வாழ்விற்கு வழிவகுப்பதாக இருக்கும். அந்த வகையில தான் வியாழக்கிழமை என்பது குருவுடன் தொடர்புடைய நாளாக இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்பது கிரகங்கள்ல முக்கியமானது குரு எனும் வியாழன் கிரகமாக இருக்கிறதா. தேவகுரு அதாவது பிரகஸ்பதியின் வந்து அருளை பரிபூர்ணமாக பெற்ற ஒருவர் நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்திலேயுமே வெற்றி காண்பார் என்பது நம்பிக்கைன்னு சொல்லலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் எதை வேண்டி நாம வழிபாடு செய்கிறோமோ அதை தரக்கூடிய ஆற்றல் என்பது இருக்கிறது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த தெய்வத்தை வந்து நம்ம வழிபாடு செய்யணும் என்று தான் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து கூறியிருக்கிறாங்க. அதோடு மட்டுமில்லாமல் கிரகங்களும் சாதகமாக இருந்தால் தானே நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு உயரும். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னை லக்ஷ்மியின் அருளால் தான் ஒருவருக்கு அபரிவிதமான பணமும் மகிழ்ச்சியும் வந்து கிடைக்கும்னு சொல்லப்படுகிறது. விஷ்ணு பகவான் மற்றது அன்னை லக்ஷ்மியின் அருளால் தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உள்ள அனைத்து குறைகளும் நீங்கும். வியாழக்கிழமை அன்று வந்து காலையில அதாவது ஸ்நானம் செய்துவிட்டு விஷ்ணுவையும் அன்னை லக்ஷ்மியையும் ஒன்றாக வழிபாடு செய்யணும். இப்படி செய்வதால் தான் கணவன் மனைவிக்கிடையே இடைவெளி என்பது இருக்காது. அவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். தானம் இல்லாமல் எந்த விரதமும் சடங்கும் வந்து நிறைவடையாது. வியாழக்கிழமை அன்று வந்து பார்த்தீங்கன்னா குங்குமம், சந்தனம் அல்லது மஞ்சளை தானம் செய்யணும். அதோடு வந்து நெற்றியில குங்குமம் வச்சு கொள்வதை வந்து வழக்கமாக்கி நீங்க கொள்ளணும். இதன் காரணமாக ஜாதகத்துல குரு வலுப்பெற்று சுப பலன்களை வந்து தர தொடங்குவார். தோஷம் நீங்க வியாழக்கிழமை அன்று குளிக்கும் நீரில் வந்து ஒரு சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து வந்து குளிக்கணும். மேலும் வந்து குளிக்கும் போது வந்து ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கணும். முடிந்தால் வியாழக்கிழமை அன்று மஞ்சள் நிற ஆடைகளை வந்து அணியலாம். வியாழக்கிழமை அன்று பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வாழைக்கன்றுக்கு வந்து நீர் ஊற்றணும். இதனால் வந்து திருமண தடை நீங்கும். திருமணமானவங்க பார்த்தீங்கன்னா இந்த விரதத்தை கடைபிடித்தாலே அவர்களுடைய திருமண வாழ்க்கையில எந்த பிரச்சனையுமே ஏற்படாது. வியாழக்கிழமை காலையில வந்து வீட்டின் பிரதான வாசல்ல பார்த்தீங்கன்னா கோலமிடணும், சிறிது வெள்ளம் வைக்கணும். இவ்வாறு வந்து செய்தீங்கன்னு சொன்னா வீட்டுல மகிழ்ச்சியும் செழிப்பும் வந்து உண்டாகும். பிறகு வந்து பசுவிற்கு வந்து உணவளிக்கலாம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா அன்று யாருக்கும் வந்து நீங்க கடன் கொடுக்கவும் யாரிடமும் கடனும் வாங்கக்கூடாது.
அதாவது நீங்கள் அதை வந்து நினைவில் வச்சுக்கொள்ளுங்கள். இதன் காரணமாக தான் ஜாதகத்தில் குரு பலவீனமாகி நிதி சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள நேரிடும். அதனால் கடன் கொடுக்காதீங்க. விஷ்ணுவை வழிபாடும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருக்கு முன்னால் நெய் தீபம் ஏற்றி மற்றது மஞ்சள் பூக்களுடன் துளசியினால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். இப்படி வந்து நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அன்னை மகாலட்சுமியின் பரிபூர்ண அருள் வந்து கிடைச்சி வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நடக்கும். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.